ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஹனி சிக்கன் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் அதுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கனாக இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து கார்ன்ஃப்ளவர், இது ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் மைதா ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு முட்டை உடச்சி சேர்த்துக்கிறேன். சிக்கன் வந்து முட்டை சேர்க்குறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் ஒரு முட்டை உடச்சி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம இதை எண்ணெயில் பொரிக்கணும். அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அப்புறம் ஒரு பவுலில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம டொமேட்டோ கெச்சப் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், அப்புறம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் குக்கிங் வினிகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வினிகர் இல்லாட்டினா ஒரு லெமன் ஜூஸ் கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், மிளகாத்தூளுக்கு பதிலாக நீங்கள் சில்லி பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டு இப்போ நம்ம ஹனி சேர்த்துக்கலாம். இப்போ நான் தேன் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பக்கம் எடுத்திருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். இனிப்பு வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் செய்கிற அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் ஒரு பவுலில் கார்ன்ஃப்ளவர் எடுத்துகிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு சைடு இருக்கட்டும். கார்ன்ஃப்ளவர் வந்து கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சிக்கன் வந்து நல்லா ஊறிடுச்சு. நான் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். இப்போ நம்ம சிக்கனை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். சிக்கன் வந்து நல்லா கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக பொரியணும். அது மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லைட் கோல்டன் ப்ரௌனாக வரணும். அந்த மாதிரி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டு நல்லா கிறிஸ்பியாக இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மக்கிட்ட இருக்க எல்லா சிக்கனையும் இதே மாதிரி தான் பொரித்து எடுத்துக்க போகிறோம். இப்போ அடுத்த ஈடும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம சிக்கன் விங்ஸில் கூட இந்த மாதிரி பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சிக்கனும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதையும் எடுத்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு 10 பூண்டு வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இது வந்து கொஞ்சம் நல்லா லைட் ப்ரௌனாக ஆகணும். அந்த அளவுக்கு வந்ததும் நம்ம சாஸ்லாம் ரெடி பண்ணி வச்சோம்ல, அதை இந்த டைமில் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விடுங்க. இதை வந்து ஒரு 20 செகண்ட் மட்டும் லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவரை நல்லா இன்னொரு வாட்டி ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த கிண்ணத்துலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இது கார்ன்ஃப்ளவர் வந்து நல்லா ஒரு மாதிரி வெந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாகும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த அளவு ஆனதும் அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நம்ம பொரித்து வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இந்த ஹனி சிக்கன் வந்து குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நம்ம இதை வந்து சப்பாத்திக்கு கூட தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து ஸ்நாக்ஸாக தான் செய்வோம், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி கலந்தாச்சு. இப்போ இது மேலே வந்து நம்ம கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள் எடுத்து, நான் வெள்ளை எள்ளு தான் இதுக்கு சேர்ப்பாங்க, வெள்ளை எள்ளை இந்த மாதிரி மேலே தூவிக்கலாம். நீங்கள் ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் கூட இதில் சேர்த்துக்கலாம். நான் வெறும் எள்ளு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம சூடாக சர்வ் பண்ண வேண்டியது தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.